வணக்கம். Kalpana's Foodsல தீபாவளி காம்போ ஆஃபர் போட்டிருந்தேன் நான். அதுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போ வந்து Kalpana's Foodsல ஒரு புது வரவு, அது என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், கீரை. இது என்ன கீரைன்னு தெரியுதா உங்களுக்கு? மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. அப்படியே கொடி கொடியாக இருக்கும். இந்த தழையும் கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கும். இந்த கீரையில் செய்த பொடி இது. இந்த கீரையில் செய்த பொடி தான் இது. இந்த கீரை வந்து பல வகையான வியாதிக்கு ஒரு சிறந்த மருந்து இது. இந்த கீரை நிறைய மெடிசன் வேல்யூ கொண்ட கீரை இது. இதை வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் கொடுத்தா நிறைய பேர் விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க கீரைலாம். அதனால் நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் செய்து கொடுக்கணும். அதனால் நான் பொடி செய்திருக்கேன். மூக்கிரட்டை கீரையில் இட்லி பொடி சாதத்தோடையும் சாப்பிட்லாம், இட்லியோடையும் சாப்பிட்லாம். எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த பொடி ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் கம்பு தோசை மிக்ஸ் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கம்பு தோசை அப்படியே மாவு வாங்கி ரெடி மிக்ஸ் தான் அப்படியே கரைச்சி அப்படியே தோசை ஊற்றலாம். அதே மாதிரி இந்த கீரையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க.
இது இருக்குது பாருங்கள், இது போல் தான் இருக்கும் மூக்கிரட்டை கீரை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல ரோடோரத்துலலாம் கூட நிறைய இருக்கும் பாருங்கள். இது எங்கள் நிலத்துலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது எங்களுக்கு. அது பறிச்சின்னு வந்தது. கிராமத்துலலாம் நிறைய கிடைக்கும் பாருங்கள். இந்த இலையும் ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்கும். இதில் ரெடி பண்ண பொடி தான் இது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.